குரு மூட்டை சுவாமி அவர்களின் குருபூஜை, அதாவது இளம்பிள்ளையில் நடைபெற்ற குருபூஜையை பற்றி ஏற்கனவே இரு வீடியோக்களில் பார்த்திருந்தோம். இப்பொழுதுதான் குருபூஜை சம்பந்தப்பட்ட ஆடியோ வீடியோ புகைப்படங்களும் மற்றும் வீடியோ தொகுப்புகளும் வந்துள்ள காரணத்தால் இப்பொழுது அந்த மூணாவது பார்ட்டை அதில் இதை சேர்த்துவிட்டு அதை பற்றி இப்பொழுது பேசலாம் என்று இருக்கு.
சேலம் இளம்பிள்ளையில் நடக்கும் நமது சர்க்குரு பகவான் மூட்டை சுவாமிகளின் பதினோராம் ஆண்டு குருமங்கள பெருவிழா அழைப்புதல். சேலம் மாநகரம் இளம்பிள்ளை தப்பக்குட்டை கிராமத்தில் உள்ள குரு இல்லத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மூணாம் ஆண்டாக குரு பூஜையானது ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் வருடம் குரோதி ஆண்டு மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணிக்கு ஆரம்பித்து மதியம் ஒரு மணி வரை பூஜைகள் நடைபெற இருக்கின்றது.
என்றிருக்கிறேன். அதாவது அந்த குருநாதர் அவர்கள் குருநாதரை நினைத்தால் நாம் நம்மை பற்றி சிந்தனைகள் வரும். குருநாதரை நினைத்தால் மண்ணை நாம் மண்ணில் போகக்கூடிய இந்த உடம்பிற்குரிய நாம் அந்த குருநாதரை பெற பெறற்கரிய பேறு செய்தோம் என்பது புரியும். குருநாதர் குருவருள் இருந்தால் அவரே நமக்கு ஆதி என்றும் அவர் அருளே நமக்கு நாதி என்றும் புரியும். அதாவது அந்த குருவருள் இருந்தால் திருவருள் பெறலாம் என்பதும் உண்மையாகும். அப்படிப்பட்ட குருநாதரின் அந்த மார்பிள் பளிங்கு சிலையானது அபிஷேகங்களுக்கு அனைத்து விதமான பதினாறு அபிஷேகங்களுக்கும் உட்படுத்தப்பட்டு பிறகு அலங்காரங்கள் நடைபெற்றது.
கையேந்தி நிற்கிறேன் கருணை காட்டுங்கள், கையேந்தி நிற்கிறான வாழ்வை மாற்றி புனிதனாக்குங்கள். நாக்குங்கள் கையேந்தி நிற்கிறேன் கருணை காட்டுங்கள். நல்லவனாய் நான் இருக்க முயன்றும் முடியவில்லை, நம்பியே இல்லை. அலை மேலாடுகின்ற பாய் மரப்படகை போல், அலை மேலாடுகின்ற பாய்.
கேளாமல் கொடுக்கின்ற பூலோக கற்பகமே, ஓதாமல் விளங்குகின்ற நான் மறை புத்தகமே. கேளாமல் கொடுக்கின்ற பூலோக கற்பகமே, ஆணவம் உள்ளவரை அணுகாத தத்துவமே, அஞ்ஞானம் அழிவதற்கு அருள் புரிவாய் நித்தியமே.
கடவுளடா ஆன்மீகம் என்னவென்று யாருக்கும் தெரியல. காரணம் ஆண்டவன் யாருன்னு புரியல. ஆன்மீகம் என்னவென்று யாருக்கும் தெரியல. காரணம் ஆண்டவன் யாருன்னு புரியல. அல்லாவும் ஈஸ்வரனும் ஒண்ணுன்னா விளங்கல. அல்லாவும் ஈஸ்வரனும் ஒண்ணுன்னா விளங்கல. ஆன்மாதான் கடவுளுன்னா நம்பவே.
அலங்காரம் நடைபெறும் பொழுது நான் மற்றும் அந்த குரு இல்லத்தின் அதிபர் செல்வராஜ், பாஸ்கர் இவர்களெல்லாம் சேர்ந்து குருநாதருக்கு அலங்காரங்கள் செய்தோம். குருநாதருக்கு ஆடைகள், பட்டாடைகள் அணிவிக்கப்பட்டன, புதிய பட்டாடைகள். அவருக்கு அந்த டர்பன் எனப்படும் ராஜ தர்பாரில் இருக்கும் அந்த டர்பன், அந்த மஞ்சள் கலர் டர்பன் வைக்கப்பட்டது. குருநாதரின் திருமேனியில் பவள மாலை இடப்பட்டது, முத்து மாலை இடப்பட்டது, மலர்களால் சூடப்பட்ட மல்லிகை மாலை இடப்பட்டது. அதனை நமது மதுரையை சேர்ந்த மூட்டைசாமியின் பக்தர்கள், அதாவது மானாமதுரையைச் சேர்ந்த ஹேமலதா, நீராவியைச் சேர்ந்த கீர்த்தனா மற்றும் மதுரையைச் சேர்ந்த பவித்ரா இவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து கட்டியிருந்தார்கள். மாலையானது நெருக்கமாக மதுரை மல்லிகை பூவால் நெருக்கமாக கோர்க்கப்பட்டு குருநாதருக்கு அணிவிக்கப்பட்டது. பிறகு குருநாதரின் மேனியிலே அந்த சந்தனத்தால் முதலில் வை பொட்டு வைக்கப்பட்டு பிறகு கல்லாலான பொட்டு அதில் ஒட்டப்பட்டது. இவ்வாறு குருநாதரின் திருமேனி அலங்காரம் செய்யப்பட்டது. திருமேனி அலங்காரம் செய்யப்பட்ட பிறகு குருநாதருக்கான அந்த குரு பூஜை ஆரம்பிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட குரு பூஜையை ஆரம்பிக்கும் பொழுது மணி பதினொன்று முப்பது இருக்கும்.
இதற்கிடையில் அன்பர்கள் நிறைய வந்து கொண்டே இருந்தார்கள். கூட்டமும் ஏறிக்கொண்டே இருந்தது. அந்த குரு பூஜையை முதலில் அடியேன் ஆரம்பித்து வைக்க, அதில் குரு போற்றியில் குருநாதரால் விரும்பி கேட்கப்பட்ட குரு மூட்டை சுவாமி போற்றி, இது சுவாமிகள் இருக்கும் பொழுதே நான் எழுதியது, சுவாமியிடமும் வாசித்து கா காமித்திருக்கிறேன். ஓம் அந்தமே போற்றி, ஓம் அநாதையே போற்றி. அதாவது அநாதையானவன் சிவபெருமான், சிவன்தான் நமது குருநாதர். அன்பானவன் குருநாதர், அவரே நமக்கு அப்பனானவர், அவர் அழகானவர், அவரே சிவனானவர், அவரே ஹரிஹரனானவர், அவரே எந்திசை பாலகர்களையும் படைத்தவர், அவர் அட்டமா சித்தி கண்டவர், ஆதியில் மூலநாதன் அவர், ஆதிக்கு மூலம் ஆங்காரம் அளிக்கக்கூடியவர், ஆஞ்சநேய அவதாரமும் எடுத்தவர், ஆகாச வெளியும் அண்டமும் மண்ணும் பிண்டமும் அவரே, ஆதியில் தோன்றிய ஒரு விளக்கு ஜோதி அவரே, ஆனந்தமான தென்றல் காற்றும் அவரே, ஆழ்கடல் அதிசயமும் அவரே. நாம் இடும்பன் மலையில் பார்த்த குருநாதரும் அவரே, இனிய தமிழ் மொழிக்கு காவலும் முருகப்பெருமானும் அவளே, அந்த ஈசா நபிகள் அவரே, ஈடில்லாத தெய்வமும் அந்த குருநாதரே. உண்மையின் தன்மையாய் இருப்பவர் நமது குருநாதர், நமது உணர்வாயும் இருப்பவர் குருநாதர். அவர் ஒரு உத்தம சித்தர். நான்கு வேதமும் அவரே, ரிக்கு யஜுர் சாமம் அதர்வணம். இந்த உலகையெல்லாம் ஆளும் சர்க்குருவும் அவரே. நமது ஊழ்வினையை தீர்க்க வேண்டும் என்றால் குருநாதரை சென்றடைய வேண்டும். ஊனமுற்றோரின் ஆதரவும் அவரே. அதாவது எந்த இருளையும் நீக்கும் ஒளியும் அவரே, இருளும் அவரே. இந்த பூமியின் ஏகாந்த அமைதி நமது குருநாதரே. ஏழைகளுக்கெல்லாம் மகிழ்ச்சியை தருபவர் தான் அந்த சர்க்குரு மூட்டை சுவாமி. ஏழு இசை நாதமும் அவரே. ஐம்புலனை அடக்கி ஒன்றுமிலா பொருளாகி ஒருதனி பொருளாய் உயர்ந்து ஓங்கார நாதமாய் நீடித்து வாழும் கணக்கன்பட்டி கந்தனும் அவரே. காளிமுத்து சாமி என்ற இயற்பெயரோடு கோம்பைப்பட்டியில் பிறந்த குருநாதர். அப்பொழுதெல்லாம் காளிமுத்து சாமி யார் என்று யாருக்கும் தெரியாது, அவர் குடும்பத்திற்கு மட்டுமே தெரிந்திருக்கும். பிறகு அந்த காளிமுத்து சாமி உடம்பில் பாம்பாட்டி சித்தரானவர் பரகாய பிரவேசம் செய்யப்பட்ட பிறகுதான் சுவாமிகள் அவர்கள் ஆதி பிரம்மம் என்பது தெரிந்தது. ஆதலால் காலத்தின் கணிதமும் அவரே, காலசம்கார மூர்த்தியும் அவரே, திருக்கடையில் உரிய காலசம்கார மூர்த்தி என்ற சிவபெருமானும் அவரே. ரிஷிகளுக்கெல்லாம் மூல ரிஷி காகபுஜண்ட மகரிஷி, அதாவது ராமாயண காலத்துக்கு முற்பட்டவர். அந்த மகரிஷியும் அவரே. காளிகா தேவியின் நேசன், ஜக்கம்மா கோவிலுக்கு மிகவும் பிரியமானவர் சுவாமி, ஜக்கம்மாவுக்கு பிரியமானவர். அதனால் காளியின் நேசனும் அவரே. காளிங்கன் என்ற பாம்பில் நர்த்தனமாடிய ஹரி அவரே. காசியிலே குடிகொண்டுள்ள விஸ்வநாதரும் அவரே. கைலை மலையிலே வாசம் செய்யும் கைலை வாசனும் அவரே. அந்த காலவாய் சுண்ணாம்பில் சுண்ணாம்பை எடுத்து கொடுத்து வரும் பக்தர்களின் நோய்களை தீர்க்கும் அதிசய சித்தரும் அவரே. ஒரு கருணை வாரி நிதி, அதாவது கருணை மிக்க குருநாதரும் அவரே. ஓமலூர் ஓச்சராவில் அந்த சிவப்பிரபாகர சித்தயோகிக்கு இங்கு பங்குனி பூரட்டாதி அந்த ஜென்ம நட்சத்திர விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது வெகு விமரிசையாக. என்னால் அங்கு செல்ல இயலவில்லை. அந்த சிவப்பிரபாகர சித்தயோகியும் இந்த குருநாதரே. சிக்கலில் அமர்ந்துள்ள சிங்கார வடிவேலனும் இவரே. நமது சங்கரன் கோவில் பாம்பாட்டி சித்தரும் இவரே. எல்லா குன்றுகளிலும் குடிகொண்டு அரசொச்சும் முருகப்பெருமான் குமரனும் இவரே. கஞ்சமலை அமர்ந்தவரும் அவரே. கண்கண்ட சூரியனும் நிலவும் அவரே. இப்பொழுது மோகன் தோட்டத்து கிளியாய் உலவி வருபவரும் அவரே. மதுரை ஞானசபையில் தோற்றம் கொடுப்பவரும் அவரே. காளவாசலின் சுண்ணாம்பு விபூதியும் அவரே. பசிப்பிணி தீர்ப்பவரும் பாவம் களைபவரும் பாரலாம் ஞானசபை கண்டவரும் பாம்பாட்டி சித்தரும் புனர்பூச நட்சத்திரத்தில் சமாதியானவரும் பதினேழு தேகம் கொண்டவரும் பக்தி உடையோர்க்கு நல்ல முக்தி தருகின்றவரும் இந்த குருநாதரே. அவர் நம் வாழ்வை வளமாக்க, நம்மை வாழ்வாங்கு வாழ வைக்க, இந்த உலகத்தை மாதம் மும்மாறி மழை பொழிய வைக்க, நவ கிரக நவ கோள்கள் வினை தீர்க்க, நமக்காக நாம் செய்யக்கூடிய பாவ மூட்டையிலெல்லாம் சுமந்து பாமர மக்களின் கஷ்டங்களை போக்கியவரும் அவரே. அந்த பகவான் மூட்டை சாமியும் அவரே என்று சொல்லி அந்த பகவான் மூட்டை சாமிக்காக மூட்டை சுவாமி ஜீவசமாதிக்கு முன் நடமாடிக்கொண்டிருந்த பல்வேறு காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் அவரை பற்றிய போற்றி எழுதிய அவரிடம் பன்முறை நான் வாசித்து காண்பித்திருக்கிறேன். இந்த போற்றி பாம்பாட்டி சித்தர் திருக்கோவிலிலும் போற்றியாக வாசிக்கப்பட்டது. ஜோதிட மாநாடு, உலக ஜோதிட மாநாடு, உலக சித்தாந்த மாநாடு, உலக சித்த வைத்திய மாநாடு போன்ற இடங்களிலும் அந்த குரு பயிற்சி, சனி பயிற்சி போன்ற அந்த விழாக்களிலும் இந்த போற்றியானது நமது பாம்பாட்டி சித்தர் கோவில், ஓமலூர் ஓச்சரால் சிவபிரபாகர் சமாதி போன்றவற்றில் பல்வேறு பக்தர்களால் கோஷங்களோடு உச்சரிக்கப்பட்டது. அதே உச்சரிப்பு, அதே கோஷங்களோடு, உன்மத்தத்தோடு, உன் வேகத்தோடு, உள் வேகத்தோடு அந்த குரு பூஜையிலும் இளம்பிள்ளை குரு பூஜையிலும் அந்த போற்றியானது பக்தர்களால் அதற்கு மலர்களால் சமர்ப்பணம் செய்யப்பட்டது. பிறகு ரிஷிகள் முனிகள் சித்தர்கள் போற்றி என்று சொல்லக்கூடிய காகபுஜண்ட மகரிஷியிலிருந்து பிருகத்திரி, காசிபர், கௌசிகர், கௌதமர், சுகபிரம்மர், மிருகண்டர், ரோமர், வசிஷ்டர், வால்மீகி, வியாசர், வரதர், வராகி, ஜனத்குமாரர், ஜனானந்தனர், அகத்தியர், கபிலர், துர்வாச மாமுனி, பிங்கள பிரம்ம முனிவர், விசுவாமித்திரர், கதம்ப அஸ்வினி தேவர், கணநாதர், கலைக்கோட்டு முனிவர், தன்வந்திரி திருவள்ளுவ சித்தர், போகர் காலங்கிநாதர், தேரையர் அழுகண்ணி சித்தர், இடைக்காட்டு சித்தர், ராமதேவ சித்தர், கடுவெளி சித்தர், கருவூர் தேவர், குதம்பை சித்தர், கொங்கண சித்தர், மச்சமுனி சித்தர், யாகோபு சித்தர், சட்டமுனி சித்தர், பாம்பாட்டி சித்தர், கோரக்க சித்தர், அகப்பை சித்தர், கஞ்சமலை சித்தர், கண்ணானந்த சித்தர், கல்லுளி சித்தர், குறும்பை சித்தர், கூர்மானந்த சித்தர், சங்கிலி சித்தர், சிவவாக்கிய சித்தர், ஞான சித்தர், திரிகோண சித்தர், பிடிநாகீசர், மாலங்கர், மௌன சித்தர், யோக சித்தர், விளையாட்டு சித்தர், மாம்பழ சித்தர், பீர் முகமது சாயிபு, மாணிக்க வாசகர், ஞானசம்பந்த பெருமான், நாவுக்கரச பெருமான், சுந்தரர், உமாபதி சிவாச்சாரியார், ரமண மகரிஷி, வள்ளல் பெருமான் போன்ற பல அவதாரங்களை எடுத்து மூட்டை சுவாமியாய் இன்று எங்களது குருவாய் இந்த குரு இல்லத்தில் அந்த சிலா ரூபத்தில் குடிகொண்டிருக்கும் குருநாதரே உங்களை போற்றி வணங்குகிறோம் என்று அந்த திருப்பாதங்களை போற்றி, அந்த ரிஷிகள் முனிவர் திருப்பாதங்கள் போற்றியையும் நாங்கள் மலர்களால் அர்ச்சித்து முடித்தோம். அதன் பிறகு வேதவியாசரின் அந்த மகாலட்சுமி அஷ்டோத்திரமானது அந்த குரு இல்லத்தில் நமது இளம் பெண்கள், அதாவது நமது மூட்டை சுவாமியின் பக்தர்களாகிய குரு இல்லத்தைச் சேர்ந்த பெண்களும் நமது மதுரை மானாமதுரை நீராவியைச் சேர்ந்த பெண்களும் சேர்ந்து இந்த மகாலட்சுமி அஷ்டோத்திரத்தை, வேதவியாசரின் அஷ்டோத்திரத்தை செய்தார்கள்.
உட்பொருளே வாழ்க. பகவான் ஞான வள்ளல் வாழ்க.
இந்த மகாலட்சுமி பூஜையை பற்றி குறிப்பிட்டு நாம் கண்டிப்பாக சொல்லவே வேண்டும். அதாவது என்னவென்றால், இந்த மகாலட்சுமி பூஜையானது வெகு விமரிசையாக வெள்ளியால் செய்யப்பட்ட அந்த காசினில் நடைபெற்றது. ஒவ்வொரு பெண்களும் இருதயபூர்வமாக அந்த மகாலட்சுமி பூஜையினை ஹேமலதா கீர்த்தனா இருதயபூர்வமாக துர்காவோடு சேர்ந்து செய்ய, துர்காவானது கடைசியாக அந்த மகாலட்சுமி காசினை ஒவ்வொரு போற்றிக்கும் சொல்லி வாங்கி வைத்தார்கள். இது வந்து வேதத்தில் உள்ள ஒரு அதிசூட்சுமமான ரகசியம் என்று சுவாமிகள் சொல்லியிருக்கிறார்.
இது மனிதனுடைய துக்கத்தை போக்கும் சர்வ வல்லமை படைத்த மந்திரம் என்றும் சொல்லியிருக்கிறார். தரித்திரத்தில் உழல்பவர்கள் கண்டிப்பாக இந்த மந்திரத்தை உபாசனையை அனுதினமும் சொன்னால் தரித்திரம் நீங்கி புண்ணிய செல்வராவர் என்றும் சாமி உறுதி கொடுத்திருக்கிறார். இதை அந்தி சந்தி நேரத்தில் செய்தால் நல்லது என்றும் சொல்லியிருக்கிறார். மாலை ஐந்தரை மணி டு ஆறு மணி தான் அந்தி சந்தி நேரம். நமது வீட்டிலே இருக்கக்கூடிய விளக்கை ஏற்றி அந்த மந்திரத்தை பாராயணம் செய்ய வேண்டும். அப்போது இல்லத்தில் சுகமும் செல்வமும் பெருகும் என்று சுவாமிகள் சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் இந்த மந்திரமானது சுவாமிகள் முன்னிலையில் தமிழாக்கம் என்னால் செய்யப்பட்டு ஒரு புத்தகமாக பாம்பார்த்த சமாதி பீடத்தில் வெளியீடு செய்யப்பட்டது. பிறகு ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி ஐந்தில் மீண்டும் மீண்டும் அச்சேரி புத்தகமாக வெளிவந்தது. அப்புறம் ரெண்டாயிரத்தி பது இருபத்தி ஐந்தில் குருபூஜை மலரிலும் இந்த மந்திரம் அச்சேரி கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்று முறை இந்த மந்திரம் அச்சேரி வந்துள்ளது. அதாவது இதனை பெண்கள் வீட்டில் குத்து விளக்கினை ஏற்றி பால் வைக்கலாம், பழம் வைக்கலாம், தேன் வைக்கலாம், கற்கண்டு வைக்கலாம். ஏதாவது ஒரு பொருளை அந்த மகாலட்சுமி படம் இருந்தா படத்துக்கு முன்னாடியோ இல்லை குத்து விளக்கே மகாலட்சுமியாக நினைத்தோ அந்த நைவேத்தியமாக வச்சு ஒவ்வொரு மந்திரத்திற்கும் நமது பெண்கள் வைக்கிற மாதிரி இப்பொழுது இந்த குரு பூஜையில ஹேமலதா, துர்கா இவர்கள் செய்தது போல், அதாவது நீராவியைச் சேர்ந்த கீர்த்தனா, ஹேமலதா, துர்கா இவர்கள் செய்ததை போல் ஒவ்வொரு மந்திரத்துக்கும் ஒரு வெள்ளி காசு இட்டும் செய்யலாம். வெள்ளி காசு இல்லை என்றால் மல்லிகைப்பூ அல்லது குங்குமம் இட்டு அர்ச்சனை செய்து இறுதியில் சூட தீபாதனை காட்டி நைவேத்திய பொருளை பிறருக்கு பிரசாதமாக கொடுத்து நாமும் சாப்பிடலாம். அப்படி சாப்பிட்டால் குடும்பத்தில் உள்ள துக்கமும் கஷ்டமும் நீங்கி குடும்பம் லட்சுமி கடாட்சமாக விளங்கும். ஆக அப்படிப்பட்ட இந்த மந்திரத்தை அவர்கள் மூவரும் செய்ய நான் அந்த மந்திரத்தை சொன்னேன். ஒரு சில மந்திரங்களை மட்டும் தங்களுக்கு சொல்கிறேன். பார்வதி தேவியாகவும் சரஸ்வதி தேவியாகவும் மகாலட்சுமியாகவும் இருக்கக்கூடிய இருக்கக்கூடியவளே உன் பாதங்களை தொட்டு வணங்குகிறேன். ஓம் ஸ்ரீ பார்வதி சரஸ்வதி மகாலட்சுமி நமோஸ்துதே. ஓம் ஸ்ரீ விஷ்ணு பிரியே மகாமாயே மகாலட்சுமி நமோஸ்துதே. விஷ்ணு பகவானுக்கு பிரியமானவளும் மாயையானவளும் ஆகிய மகாலட்சுமியை உன்னை வணங்குகிறேன். ஓம் ஸ்ரீ கமலே விமலே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. கமலத்தில் அமர்ந்தவள், தாமரை மலரில் அமர்ந்தவள் அந்த மகாலட்சுமியை வணங்குகிறேன். ஓம் காருண்ய நிலைய தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. கருணை மிக்கவள், அன்பு வடிவானவள், அவளை வணங்குகிறேன். தாரித்திரிய துக்கசமணி மகாலட்சுமி நமோஸ்துதே. நமது தரித்திரங்களை எல்லாம் போக்கக்கூடிய அந்த மகாலட்சுமியை வணங்குகின்றேன். ஓம் ஸ்ரீதேவி நித்யகல்யாணி மகாலட்சுமி நமோஸ்துதே. என்றும் ஸ்ரீதேவியாக இருப்பவளும் நித்தமும் கன்னியாக இருக்கக்கூடிய மகாலட்சுமியை வணங்குகிறேன். நமது ராஜ்யத்தை ஆளக்கூடிய மகாலட்சுமியாகவும் ராஜலட்சுமியாகவும் இருப்பவளை வணங்குகிறேன். வீரலட்சுமியாகவும் விஸ்வலட்சுமியாகவும் இருப்பவளை வணங்குகிறேன். மந்திர ரூபமாக இருப்பவளை வணங்குகிறேன். மைசாசுரனை சம்காரம் செய்த லட்சுமியை வணங்குகிறேன். மதுகடைவனை கொன்ற மகாலட்சுமியை வணங்குகிறேன். சங்கு சக்கரமுடைய விஷ்ணு பகவானின் மனைவியை வணங்குகிறேன். வைகுண்டத்தில் வாழக்கூடிய வைகுண்ட வாசனின் பாதங்களை பிடித்துக் கொண்டிருக்கும் மகாலட்சுமியை வணங்குகிறேன்.
தானியங்களையும் நமக்கு செல்வங்களையும் அளிக்கக்கூடிய தானியலட்சுமியை வணங்குகிறேன். சொர்ணங்களை அளிக்கக்கூடிய சொர்ணலட்சுமியை வணங்குகிறேன். வித்தைகளை தரக்கூடிய வித்தாலட்சுமியை வணங்குகிறேன். ஆதாரமாக இருக்கக்கூடிய மகாலட்சுமியை வணங்குகிறேன் என்று அந்த மகாலட்சுமி போற்றி நூற்றி இருபத்தாறு மந்திரங்களுடன் நமது பெண்களால் சிறப்புற மனம் ஒன்று செய்யப்பட்டு நானும் மந்திரங்களை சிறப்புற சொல்லி அந்த மகாலட்சுமி பூஜையை நாம் நிறைவு செய்தோம். குரு பூஜையிலே அந்த குரு பகவானுக்கு படைக்கப்பட்ட சிறப்பான படைப்பு படைப்பு பொருள்கள் சாதம், அதற்கு என்று நாம் தயாரித்த சாம்பார், ரசம், பொரியல், சுண்டல் பொரியல், முட்டைக்கோஸ் துவட்டல், கத்திரிக்காய் முருங்காய் சாம்பார், ரசம், அப்பளம், ஆம வடை, இன்னும் பல பொருட்கள் அன்னதானத்தில் சமைக்கப்பட்டு சமைக்கப்பட்டவை அனைத்தும் சுவாமிகளுக்கு முன்னால் படைக்கப்பட்டு அந்த பூஜையும் இப்பொழுது அலங்கார தீபங்களுடன் நடைபெறவிருக்கின்றது. இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக்கொண்டு மீண்டும் ஒரு வீடியோவில் தங்களை சந்திக்கலாம் என்று இருக்கிறேன். அதே சமயத்தில் நாம் ஏற்கனவே குரு பூஜை செய்த வீடியோ கிளிப் மற்றும் போட்டோவை இந்த வீடியோவில் உங்களுக்கு கார் காமிப்பதில் மிக பெருமகிழ்வு அடைகின்றேன்.
அதில் அமுதம் அல்லவோ நிரப்பினான். காசு பணம் எல்லாம் மாயமே, அது காகித கப்பல் ஆகுமே. சர்க்குரு பாதம் போதுமே, என் சஞ்சலம் யாவும் தீருமே. பாதம் எங்கள் சர்க்குரு ஞான வள்ளல் திருப்பாதம்.
அன்பினைத்தான் கொடுப்பார்.
நெசமா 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 ஏ சர்க்குருவ காண்பது நெசமா.
நெசந்தா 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 சர்க்குரு பீடத்தில் இருப்பது நெசந்தா. மாலை கட்டி ஏலேலோ,
ஆறுகம் புள்ளும் மாலை சூடி ஏலேலோ.
ஏ மல்லியப்பு மாலை கட்டி ஏலேலோ.
நான்.
சச்சிதானந்த சர்க்குரு பகவான் ஞான வள்ளல் வாழ்க. சச்சிதானந்த சர்க்குரு பகவான் ஞான வள்ளல் வாழ்கம் ஒடுங்க வைத்தவா எங்கள் அருள் நிதியே வாழ்க.
சச்சிதானந்த சர்க்குரு பகவான் ஞான வள்ளல் வாழ்க. சச்சிதானந்த ச- சச்சிதானந்த சர்க்குரு.
பாட்டெடுத்து பாடி வாரேன் தெம்மாங்கு பாட்டு, கணக்கம்பட்டி வாசலில நம்ம தமிழ் சத்தம் கேட்டு. ஹே! பாட்டெடுத்து பாடி வாரேன் தெம்மாங்கு பாட்டு, கணக்கம்பட்டி வாசலில நம்ம தமிழ் சத்தம் கேட்டு. ஆடாத ஆட்டம் இல்ல, போடாத வேஷம் இல்ல, அத்தனையும் அடங்கி போய் வந்தே உன்.
இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாளை சரியாக பன்னிரண்டு மணி அளவுக்கு குருநாதரின் பேரருளால் துபாய்க்கு யுஏஇ யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் கண்ட்ரிக்கு செல்லக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை குருநாதர் கொடுத்த காரணத்தால் எனது வேலை விஷயமாக, அதாவது எனது பிசினஸ் விஷயமாக அங்கு செல்கின்றேன். நான் யுஏஇ போய்விட்டு வந்தவுடன் மீண்டும் வீடியோவை தங்களுக்கு தரலாம் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. பூர்ணிமா.